வந்து நேரடியா அரசியல்னா அரசியல் ரீதியான கருத்துக்களை வந்து பதிவு செய்ய மாட்டாங்க. அவங்க என்ன பண்றாங்க, ஒரு பெண்களை வந்து முன்னிறுத்தி அவங்களுடைய குடும்பத்தாரை பத்தி இழிவு செஞ்சு பேசுறதும் இல்ல பர்சனலா அவங்க மன உளைச்சல் ஏற்படுத்துறதுக்கு இது போல ஆபாச வீடியோக்களை வந்து வடிவமைச்சு அவங்க சித்தரிச்சு போடுறாங்க. அப்ப தொடர்ச்சியா வந்து இவ்வளவு ஒரு புகழ்பெற்ற ஒரு மாநகராட்சிக்கு ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்துல இருந்து ஒரு இளம் வயதுல ஒரு பெண் வராங்க அப்படின்னா அவங்களுக்கு நிர்வாக திறன்ல வந்து சில விஷயங்கள் தெரியாம இருக்கலாம். அப்ப வழி நடத்தக்கூடிய இடத்துல அமைச்சர் பெருமக்கள் இருக்காங்க. அப்ப முதலமைச்சர் அவர்களையும் அமைச்சர் பெருமக்களையும் அவங்க மேயர் பிரியா கூட வந்து ஆபாசமா சித்தரிச்சு போட்டு அதை பாக்குறதுல அவங்களுக்கு அவ்வளவு என்ன வக்ர புத்தி அவங்களுக்கு தொடர்ச்சியா செஞ்சுட்டு தான் வந்துட்டு இருக்காங்க. அதனால இன்னைக்கு நாங்க புகாரா கொடுத்து நடவடிக்கை சொல்லியிருக்கோம். ஐடி பல நூறு ஐடி இருக்கு. இதுல நான் பார்த்து எனக்கு மன உளைச்சல் ஏற்பட்ட ஐடி வந்து ஒரு 20, 25 ஐடி இருக்கு. அதுலயே சில ஐடிங்களாம் ரொம்ப வல்கரா போட்டவங்கள செலக்ட் பண்ணி நாங்கள் கொடுத்துருக்குறோம். அது நடவடிக்கை எடுத்து உடனடியாக அவங்கள கைது பண்ணணும். நான் ஏன் இப்போ புகார் கொடுக்க நாங்கள் வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்களுடைய எண்ணங்கள் என்னன்னா, இப்போ மத்திய நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்களை வந்து அப்படி சித்தரிக்க முடியுமா? ஏன்னா சித்தரிக்க முடியும். ஏன்னா அவங்க சாதியால வந்து அவங்க உயர் சாதி, அவங்க பிராமண பெண்ணு. இன்னும் மக்களையே சந்திக்காம அவங்க வாக்கே மக்கள் கிட்ட இருந்து ஓட்டே வாங்காம வந்து நியமன உறுப்பினராக தான் இன்னைக்கு மத்திய நிதி அமைச்சராக இருக்கிறாங்க. இப்ப அவங்கள போய் நீங்க சித்தரிச்சு பாருங்க. ஏன்னா சாதியால அவங்க உயர் சாதி. இப்ப மேயர் பிரியா அவர்கள் வந்து ஒடுக்கப்பட்ட சமூகத்துல இருந்து வராங்க. அப்ப இவங்க எஸ்சி தொடர்ந்து தமிழ்நாட்டுல ஒரு 10 ஆண்டுகளாக நான் தொடர்ந்து பாக்குறேன், எல்லாருக்கும் தெரியும். 10 ஆண்டுகளாக வந்து எஸ்சி எஸ்டி மக்கள் மீது வந்து வெறுப்புணர்வு கொண்ட அரசியல் கட்சி தலைவர்கள் இன்னைக்கு தமிழ்நாட்டுல நிலவுறாங்க, இருக்கிறாங்க. அவங்கள சுத்தி தான் இன்னைக்கு அரசியலே பண்றாங்களா. அவங்கள எந்த வகையில வந்து அசிங்கப்படுத்தணும், அவங்கள இழிவு செய்யணும்னு தொடர்ச்சியா அவங்க வந்து அதை வந்து பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதனால அது அந்த சமூக நீதி மண்ணுல சமூக நீதியை பாதுகாக்கிற சமூக நீதிக்காக போராட்டத்து காலத்துல நீ நாங்கள் சிறைக்கு சென்ற நாங்க எல்லாரும் தடுக்கணுன்றதுக்காக புகார் கொடுத்துருக்குறோம். இல்ல புகார் கொடுத்துருக்குறோம். வெஸ்ட் ஜேசிக்கு அமைச்சிருக்கிறாங்க நடவடிக்கை எடுக்கிறதுக்கு.